Amy Deepz audio novel வாசகர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் திவ்யா கிருஷ்ணன். வாருங்கள், கேட்டு மகிழலாம் குடும்ப நாவலான இதழ் மிடறும் முத்தம், அத்தியாயம் 24. இரவு 11க்கோ ரத்னவேலு இல்லமே ரெண்டு பட்டு போனது. குடும்பத்தோடு முரக்கண்ணனை பார்க்க மலாக்கா போயிருந்த அனைவரும் வீடு திரும்பியிருந்த நேரம் வாந்தி எடுத்து சுகவீனமாக கிடந்தான் ரகு. அவனுக்கு இறால் ஒத்துக்கொள்ளாது, சிறு வயது முதற்கொண்டே. ஆனால் இதை கோக்ஸ் அறியவில்லை, ரகுவும் சொல்லிக் கொள்ளவில்லை. ஸ்பெஷலாக சமைக்க விரும்பியவள் ஸ்பானிஷ் ரெசிபி ஒன்றை பார்த்து அதுபோலவே இறாலை சமைத்து பரிமாறினாள் புருஷனுக்கு. உண்ணுகையில் அது கோழி போலவே இருக்க ரகுவும் சந்தேகம் கொள்ளாது உண்டு முடித்திருந்தான். ஆனால் இதை முன்கூட்டியே உணர்ந்திருந்த சக்தியோ வாயே திறக்காது வஞ்சம் கொண்டான். அண்ணனுக்கு அது அலர்ஜி என்று தெரிந்தும் மௌனம் காத்தான். ரகுவிற்கு ஏதாவது ஆகி போனால் மீண்டு வர எப்படியும் சில நாட்கள் ஆகும் என்று கணித்தவன் அந்த கேப்பில் கம்பெனியிலிருந்து லவிட்டிய பணத்தை எப்படியாவது ரெடி செய்து விடலாம் என்று திட்டம் கொண்டான். லோட்டஸோடு லிப்ஸ்கிரீம் உண்டு கழித்திருந்த ரகுவோ சிறிது நேரத்திலேயே வாந்தி வருவது போல உணர்ந்தான். வாஷ்ரூம் நோக்கியவனோ தலை சுற்றலோடு மூச்சு வாங்க நிறுத்தாது வாந்தி எடுத்தான். உடம்பெல்லாம் சிவப்பேறி பொறி பொறியாக உருவாகக் கண்டான். படுக்கையில் வந்து சரிந்தவனுக்கோ காதெல்லாம் அடைத்து கொண்டது. உடலோ அனலாக கொதித்தது. என்ன தாடிக்கார பொறுக்கி, போர்வையில கொலுவா என்ற லோட்டஸோ நக்கலோடு சிரித்து போர்வையை இழுக்க நாசியிலிருந்து ரத்தம் வழிய அரை மயக்கத்தில் தள்ளாடிக் கொண்டிருந்தான் ரகு. கட்டியவனை இரத்த கோலத்தில் கண்டவளோ, ரகு ரகு என்னாச்சு ரகு என்று பதறி அலற, நல்ல வேளையாக அப்போதுதான் கோவிலுக்கு சென்றிருந்த அனைவரும் வீடு திரும்பியிருந்தனர். மேல்மாடி நோக்கியவர்களோ கைகளை பிசைந்து நிற்க, அருளோ தம்பிக்கு தக்க சமயத்தில் சிகிச்சையளித்து அவன் உயிரை காப்பாற்றினான். டாக்டர் அருள் போட்ட மயக்க ஊசியால் நல்லுறக்கம் கொண்ட ரகுவோ மறுநாள் 11க்குத்தான் படுக்கையை விட்டே எழுந்தான். உடலில் ஏற்பட்டிருந்த வீக்கங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பித்திருந்தன. பொறி பொறியாய் ஆங்காங்கே பனி போல மொட்டு கொண்டிருந்த சிறு சிறு கொப்பளங்களோ இப்போது அறவே இல்லாது காணாமல் போயிருந்தன. அதீத அலர்ஜி உயிரையே எடுத்திடும் என்று சிறுவயதிலேயே இப்படியானதொரு சம்பவம் நடக்க எச்சரித்திருந்தார் டாக்டர் குருமூர்த்தியை. இது இப்போது ரிப்பீட் ஆக நிஜமாகவே பதட்டம் கொண்டு பயந்து விட்டனர் அனைவரும், எங்கே ஆகுவிற்கு ஏதாவது ஆகிவிடுமோ என்று. ஆனால் தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போய்விட்டது. அருள் தக்க சமயத்தில் தமையனின் நலம் காக்க. மகன் ஆபீஸுக்கு வரமாட்டான் என்ற தகவலை குருமூர்த்தி முன்கூட்டியே ரகுவின் செயலாளினிக்கு தெரியப்படுத்தியிருக்க, அலைபேசியை கையில் எடுத்தவனோ அழைத்தான் சக்திக்கு. ஹலோ என்ற தம்பியோ ஜம்பமாய் ஆபீஸ் சேரில் சுழல, ஃபைல் ஏன் 8 மணிக்கு என் மேஜைக்கு வரல என்ற ரகுவின் குரலோ காட்டமாக ஒலித்தது. நீங்க தான் இன்னைக்கு ஆபீஸ்க்கே வரலையே. It's none of your business. உனக்கான இன்ஸ்ட்ரக்ஷன் 8 மணிக்கு என் டேபிள் மேல ஃபைல் வைக்கிறது தான் என்றவனின் கோபத்தில் முகத்தில் அடித்தாற் போல் உணர்ந்தான் சக்தி. ஃபைலோட இன்னும் 1 மணி நேரத்துல நீ இங்க இருக்க என்றவனின் கட்டளைக்கு செவி சாய்க்க விரும்பாதவனோ, 2 மணிக்கு எஸ்கே கம்பெனியோட மீட்டிங் இருக்கு, 4 மணிக்கு ஹெச்ஆர் கூட ஸ்டாஃப் நியூ இன்சூரன்ஸ் பாலிசி பத்தின டிஸ்கஷன் இருக்கு. மிஸ்டர் சக்தி, என் ஆர்டர்ஸ் ஒபே பண்ண காரணம் தேடினீங்கன்னா உங்க ஒப்பீனியன் சொல்லக்கூட இந்த கம்பெனில நீங்க இருக்க மாட்டீங்க, ஞாபகம் இருக்கட்டும். இன்னும் 3 நாள் தான் இருக்கு என்று கராராக சொன்னவனோ போனை வைக்க, மறுமுனையில் வசமாக சிக்கிக் கொண்ட சக்தியோ தலையை இறுக்கிக் கொண்டு யோசித்தான், யாரிடம் உதவி கேட்பதென்று தெரியாமல். காலை கடன்களை முடித்துக் கொண்ட ரகுவோ கீழ்த்தளம் நோக்க, அடுக்களையிலோ புவனாவின் குரல் ஓங்கி ஒலித்தது. நீ எதுவும் சொல்ல வேணா கோக்ஸ், ப்ளீஸ், இனி நீ கிச்சனுக்குள்ள வராத, அவ்வளோதான். என்ன அண்ணி இப்படி சொல்றீங்க? வேற எப்படி சொல்றதா? ஏன் உன் புருஷனை சாகடிக்க பார்த்தது பத்தலன்னு இப்ப எங்க எல்லாரையும் வேற கொல்ல பாக்குறியா என்றவளின் வார்த்தைகளோ சென்சாரின்றி வந்து விழ துடித்து விட்டாள் லோட்டஸ், கண்கள் கலங்கி ஊற்ற. அதுக்கு மேல் அங்கு நிற்க திராணியற்றவளாய் அடுக்களையிலிருந்து வெளியேறியவள் அவள் அறை நோக்க மாடிப்படி விரைய, பொஞ்சாதியின் கரம் பற்றிய ரகுவோ வேகமாக நுழைந்தான் அவளை கூட்டிக் கொண்டு அடுக்களை வளாகத்துக்குள். என்ன பேசுற புவனா? நேத்து நடந்தது ஒரு எதிர்பாராத சம்பவம். அதுக்கும் இன்னைக்கு சமையலுக்கும் என்ன சம்பந்தம்? ஏன் தேவையில்லாம முடிச்சு போடுற என்ற மேக்னாவின் வார்த்தைகளில் உண்மை இருக்க மற்றவர்களோ அமைதி காத்தனர். மாஜி மருமகளை சித்ரா அழைத்திருந்தார் கோவில் சுற்றுலாவிற்கு. சம்மதித்தவளின் சங்கதி தெரிய வேலையற்ற அருளோ உடனே விடுப்பு சொல்லி பெற்றோர்களின் ஆன்மீக சுற்றுலாவில் கலந்து கொண்டான். இங்க பாரு மேக்னா, இது எங்க குடும்ப விஷயம். முதல்ல நீ இதுல தேவையில்லாம இன்டர்ஃபியர் ஆறத நிறுத்து. நீ இன்னைக்கு இருப்ப, நாளைக்கு கிளம்பி போயிடுவ. தினமும் இருக்க போறது நாங்க தானே என்ற புவனாவின் குதர்க்கமான பேச்சில் மேக்னாவின் முகமோ வாடிப்போனது. தலை குனிந்தவளாய் நங்கை அவள் அங்கிருந்து நகர, அக்கா வந்தியா இருந்தியா கிளம்பி போய்க்கிட்டே இரு. என் பொண்டாட்டி சமையல் உனக்கு குறையா இருந்தா வரும்போதே சமைச்சு எடுத்துட்டு வந்துடு. இல்லையா இங்க என்ன இருக்கோ அதை சாப்பிட்டுட்டு பேசாம இரு. உனக்கு தேவையில்லாத விஷயத்துல மூக்க நுழைக்காத என்ற ரகுவின் அழுத்தமான எச்சரிப்பில் புவனா மட்டுமல்லாது மற்றவர்களும் ஒரு நொடி ஆடிப்போயினர். மா, பாத்தீங்களாமா எப்படி பேசுறான்னு? இவன் இப்படிலாம் பேசுற ஆளா? ஆனா பேசுறான் பாருங்க. அன்னைக்கு சக்தி விஷயத்திலயும் இப்படிதான் பேசினான். கல்யாணம் ஆனதுல இருந்தே நீ ரொம்ப மாறிட்ட. அனாவசியமா பேசாதேன்னு இப்பதான் சொன்னேன். உன் டிராமாவை சகிச்சுக்கிட்டு போறதுக்கு நான் ஒன்னும் மாமா இல்ல. ஓவரா பேசாதடா. உன் பொண்டாட்டி ஒழுங்கா சமைச்சா நான் ஏன் இப்படிலாம் சொல்ல போறேன்? அடுத்தவங்கள பாட ஏத்துற மாதிரி இவர் பொண்டாட்டி சமைப்பாளாம், இத மொத்த குடும்பமும் சாப்பிட்டுட்டு சாகணுமா என்றவளோ ஏகத்துக்கு கூச்சல் போட, புவனா நடந்தது என்னன்னு தெரியாம நீ ஏன் கண்டதையும் பேசுற என்ற ஆதங்கம் கொண்டார் சித்ரா.
உன்னை யாரும் சாப்பிட சொல்லி கெஞ்சல. ஆனா இங்க எப்பவுமே என் பொண்டாட்டி சமையல்தான். புடிக்கலையா? வாச கதவு திறந்தேதான் இருக்கு, நீ கிளம்பலாம். உன்னை யாரும் வர சொல்லி கெஞ்சல என்ற ரகுவோ பட்டென்ன வார்த்தைகளை விட, நீ என்னடா என்ன வரவேணான்னு சொல்றது? இது நான் பிறந்து வளர்ந்த வீடு. நான் எப்ப வேணாலும் வருவேன் போவேன். அத கேட்க இங்க யாருக்கும் உரிமை இல்ல. புவனா, நீ வா இங்க முதல்ல. புள்ள இப்பதான் உடம்பு தேறி வந்திருக்கான். அவனுக்கு சாப்பிட ஏதாவது கொடுக்காம என்ன பஞ்சாயத்து இது? நீ வாடா, வந்து முதல்ல சாப்பிடு என்று சித்ராவோ அவ்வீட்டு செல்ல பேரனின் கரம் பற்றி இழுத்து டைனிங் டேபிளில் அமர வைக்க, கல்யாணமாகி 6 மாசத்துக்கு மேல ஆகப் போகுது. இதுல எது சாப்பிட்டா புருஷன் உயிருக்கு ஆபத்துன்னு தெரியாதான் இவளுக்கு. இந்த கதையெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு என்ற புவனாவின் குத்தலில் லோட்டஸின் கண்களோ குளமாகின. தெரியாது, இப்ப என்ன அதுக்கு என்று ஆக்ரோஷமாக கத்திய ரகுவோ மேஜையை ஓங்கி அடித்த அடியில் நூடுல்ஸ் கொண்ட தட்டோ தரை சிந்தி போனது. மிரட்சியை உள்ளுக்குள் புதைத்து கொண்ட கோக்சோ கணவனின் கையை இறுக பற்றினாள். அவளால் அங்கு ஒரு கலவரம் உருவாகிவிடக்கூடாதென்று. ஆனால் பொஞ்சாதியின் கையை உதறிய ரகுவோ, நான் என்ன செத்தா போயிட்டேன், உயிரோட தானே இருக்கேன், அப்புறம் ஏன் திரும்ப திரும்ப அதை பத்தியே பேசுற? உனக்கு என்னப்பா, நீ பொண்டாட்டி மயக்கத்துல இருக்க, அதான் உனக்கு அவ பண்ண தப்பு தெரியல என்ற புவனாவோ எகத்தாளமாகச் சொல்லி நெஞ்சுக்கு குறுக்கே கைகளை கட்டிக்கொண்டு நிற்க, ஆகு புவனா, இப்ப ரெண்டு பேரும் இதோட நிறுத்த போறீங்களா இல்லையா என்று ஜானகியோ இருவருக்கு நடுவிலும் வந்து நிற்க, இருங்கம்மா, அக்காக்கு ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிடுறேன். இது என் பொண்டாட்டி வாழ வந்த வீடு. நீ ஆர்ப்பாட்டம் பண்ணி கூச்சல் போட உன் புருஷன் வீடு இல்ல, கோக்கனதையோட புருஷன் வீடு. உனக்கு மட்டும் இல்ல, இங்க இருக்கிற எல்லாருக்கும் சேர்த்தே சொல்லிக்கிறேன். ஒரு வார்த்தை இதுக்கு மேல நடந்ததை பத்தி பேசி என் குட்டிமாவை கஷ்டப்படுத்துனீங்கன்னா நான் மனுஷனா இருக்க மாட்டேன் என்ற ரகுவோ கண்ணீர் கொண்டு நின்ற பொஞ்சாதியை இழுத்து கொண்டு மேல்மாடி நோக்கினான். மா என்று ஆரம்பித்த புவனாவை கண்டு கொள்ளாத சித்ராவோ, மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்க கத்துக்கோ புவனா, அவன்தான் சொல்லிட்டான்ல, இதோட நிறுத்திக்கோ. அப்படி வம்பு பண்ணியே ஆகணும்னா சந்திரனுக்கு போனை போட்டு சண்டை போடு என்று சொல்லி சமையல் வேலைகளை கவனிக்க ஆரம்பித்தார். ஆனால் ஜானகியோ மகனின் குணமாற்றத்தில் ரொம்பவே அதிர்ச்சிக்குள்ளாகி இருந்தார். எங்கே வளர்ப்பு தப்பாக போய்விட்டதோ என்று பெறாத உள்ளமோ கவலை கொண்டது. இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் இணைந்திடலாம். தொடர்ந்து இணைந்திடுங்கள் Amy Deepz Audio Novel சேனலில். நன்றி, வணக்கம்.